ராமானுஜா, இந்த மந்திரத்தை நீ யாரிடமாவது சொன்னால் நீ நரகம்தான் செல்வாய் என்றார் நம்பி. ஏன் நம்பி ராமானுஜரை எச்சரித்தார்? நம்பி சொன்ன அந்த மந்திரம்தான் என்ன? காணொலியை முழுவதும் பாருங்கள். திருமந்திர உபதேசம் பெறுவதற்காக ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் புறப்பட்டு திருக்கோஷ்டியூருக்கு நடந்தே வந்தார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் சுமார் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரம். திருக்கோஷ்டியூர் நம்பியின் வீட்டு வாசலில் நின்று கொண்டு சுவாமி என்று அழைத்தார் ராமானுஜர். நம்பி யார் என்று கேட்டார். நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்றார். நம்பி வீட்டிற்குள்ளிருந்தபடியே நான் செத்து வா என்றார். இதை புரியாத ராமானுஜரும் குழப்பத்துடன் சென்று விட்டார். இப்படியாக தொடர்ந்து பதினேழு முறை ராமானுஜர் வந்தபோதும் நம்பி இதே பதிலை சொன்னார். பார்க்க கூட இல்லாமல் திருப்பி அனுப்பினார். ஆனால் ராமானுஜர் ஒவ்வொரு முறை திரும்பிச் செல்லும் போது நம்பியின் ஒரு உபதேசத்தை மனதில் உணர்ந்தார். அடுத்த முறை சென்ற ராமானுஜர் அடியேன் வந்திருக்கிறேன் என்றார். அப்போதுதான் அவரை உள்ளே அழைத்தார் நம்பி. ராமானுஜா, நீ கேட்டு வந்துள்ள மந்திரத்தை உனக்கு உபதேசிக்கிறேன். இந்த மந்திரத்தை நீ மட்டுமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மந்திரம் தெரிந்தவர் இறந்தபின் வைகுண்டத்தை அடைந்து முக்தி பெறுவர், பரந்தாமனுடன் ஐக்கியமாவர். வேறு யாருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது என்று நம்பி ராமானுஜருக்கு அந்த மந்திரத்தை கற்பித்தார். அந்த கணமே ராமானுஜரின் உள்ளத்தில் தெய்வீக அமைதி நிலவியது. அவரது முதத்தில் தெய்வீக ஒளி வீசியது. நம்பியின் கால்களில் விழுந்து வணங்கினார். மந்திரம் தெரிந்த மகிழ்ச்சியுடன் ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பினார். சிறிது தூரம் நடந்திருப்பார். திடீரென்று அவரது உள்ளத்தில் ஒரு மாற்றம். நாம் கற்ற மந்திரம் வைகுந்தம் செல்ல உதவும் என்பது குருவின் வாக்கு. இம்மந்திரம் தெரிந்த குருவும் நானும் மட்டும் வைகுந்தம் செல்வது என்பது என்ன நியாயம்? மக்கள் அனைவருக்கும் தெரியட்டுமே, அனைவரும் வைகுந்தம் சென்று பரந்தாமனுடன் கலக்கட்டுமே என்று சிந்தனை செய்தவராய் திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் கோயில் கோபுரத்தின் வழியாக கோயிலின் உச்சிக்கு சென்று நின்று கொண்டார். மக்கள் அனைவரையும் குரல் கொடுத்து அழைத்தார். அன்பர்களே, நான் உங்களுக்கு உயர்ந்த மந்திரம் ஒன்றை கற்றுத்தரப்போகிறேன். நான் உபதேசிக்கும் இந்த மந்திரத்தை எல்லோரும் கேளுங்கள், சொல்லுங்கள். உலக இன்பங்களை விட உயர்ந்த பரந்தாமனின் வைகுண்டம் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அனைவரும் ஆவலுடன் பார்த்தார்கள். பரந்தாமனை மனதிற்குள் கொண்டு வாருங்கள் என்ற ராமானுஜர், இதோ அந்த எட்டெழுத்து மந்திரம்
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
என்று மந்திரத்தை பெரும் குரல் எடுத்து சொன்னார். அனைவரும் மந்திரத்தை பயபக்தியுடன் கூறினார்கள். அனைவரும் வைகுண்டம் செல்லும் பாக்கியத்தை அடைந்தனர். இதை கேள்விப்பட்ட நம்பி அங்கே வந்தார். கோபத்துடன் ராமானுஜரை பார்த்து, அடே குரு துரோகியே, குருவின் வார்த்தையை மீறிய நீயும் ஒரு மனிதனா? உனக்கு நரகம்தான் கிடைக்கும் என்றார் கோபத்துடன். ராமானுஜர் சிறிதும் கலங்காமல், ஆச்சாரியாரே, தாங்கள் சொல்வது சரிதான். குருவின் வார்த்தையை மீறிய எனக்கு நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை.
ஆனால் இந்த மந்திரத்தை கேட்ட இங்கு இருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் வைகுண்டம் செல்வார்களே, அதைக் கண்டு நான் மகிழ்வேன். அவர்கள் பரந்தாமனுடன் கலக்கும் காட்சியை என் மனதில் நான் காண்கிறேன். எனக்கு நரகத்தில் கிடைக்கும் துன்பத்தை விட இவர்கள் அடையும் நன்மையே எனக்கு பெரிதாக தெரிகிறது என்றார். இதை கேட்டு நெகிழ்ந்த நம்பி, ராமானுஜா, பாமரனும் பரந்தாமனை அடைய வேண்டும் என்ற உன் உயர்ந்த எண்ணம் யாருக்கு வரும்? நீ பரந்தாமனின் அம்சம் என்று சொல்லி கட்டித் தழுவிக் கொண்டார்.